How many companies really survive? How many companies really survive and grow? How many companies survive, grow, and maintain growth? This is the topic that we're going to talk about in our next space coming up on 1st December at 5 p.m. Join us to know what it takes for a business to survive, what it takes for a business to grow, and what it takes for a business to maintain its leadership.
China Plus One முதலீட்டு வாய்ப்பா அல்லது புலி வருது கதையா? மேக் இன் இந்தியாவுக்கு லோகோவா ஒரு சிங்கத்தினுடைய வடிவத்தில் ஒரு என்ஜினியரிங் டிசைன் ஒன்று வந்திருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் சைனான உடனே எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மிருகம் வந்து டைகர், ஏஷியன் டைகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏஷியன் டைகருக்கு இந்தியன் லைன் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மேக் இன் இந்தியா வந்தபோது China Plus One அப்படிங்கிற தீமே இல்லை. அந்த பீரியடில் இந்தியாவில் நம்ம உற்பத்தியை அதிகரிக்கணும், உற்பத்தி திறன்களை மேம்படுத்தணும், நாம் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களின் அளவை அதிகரிக்க வேண்டும், இறக்குமதியை குறைத்து ஏற்றுமதி சார்ந்து இருக்க வேண்டும் அப்படின்லாம் இருந்தது. மெயினாக ஏற்றுமதி சார்ந்து தான் மேக் இன் இந்தியா உருவாக்கப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த ஐடியாவே மாறி இன்னைக்கு China Plus One அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்குது. இது எல்லாமே ஐடியாஸ். எதுக்காகனா மக்களை இந்த மாதிரி திங்க் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு பிக் ஐடியா வேணும். அந்த ஐடியா இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மேக் இன் இந்தியா நம்ம நாட்டில் அரசு உருவாக்கிய ஒரு ஐடியா. ஆனால் China Plus One உலகம் நம்ம மீது திணித்த ஒரு ஐடியா. ஏன்? ஏன்னா அவங்களுக்கு சைனாவை டிபெண்ட் பண்ணுறதுல விருப்பம் இல்லை. இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே சைனாலேருந்து இந்தியாவுக்கு சோலார் பேனல்ஸ் எல்லாமே வருது. ஆனால் இந்தியாவில் மேனுஃபேக்சர் ஆகி அமெரிக்காவுக்கு சோலார் பேனல் போகுது. இந்தியாவிலிருந்து சோலார் பேனல் போகக்கூடிய விலை சைனாலேருந்து இந்தியாவுக்கு உள்ள வர விலையை விட அதிகம். இது ஏன்னா அமெரிக்கன் கம்பெனிஸ் சைனா கிட்ட வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்தியா கிட்டேருந்து வாங்குறாங்க. இது Business சென்ஸா எக்கனாமிக் சென்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் இதுதான் அவங்களுடைய political sense. China plus one அப்படிங்கிறது உலகத்தின் தேவை, அது இந்தியாவுடைய தேவை இல்லை. உலகத்தின் தேவைக்காக அவங்க நம்ம கிட்ட வந்து நீங்க உற்பத்தி பண்ணுங்க, நாங்க உங்ககிட்ட வாங்குறோம் அப்படின்னு வர்றாங்க. இந்த திங்கிங் தான் இன்னைக்கு நிறைய மல்டிநேஷ்னல் கம்பெனிஸை சைனால இருக்கக்கூடிய அவங்க ஃபெசிலிட்டிஸ்லேருந்து ஆகக்கூடிய ஏற்றுமதிகளை நம்ம ஊர் பக்கம் திருப்ப வைக்குது. பட் உடனே அங்கேருந்து எக்ஸ்போர்ட் இங்கே கொண்டு வந்துட முடியாது மேனுஃபேக்சரிங்கில். என்ன ரீசன்னா இங்கே கெப்பாசிட்டி இருக்காது, இங்கே அந்த ப்ராடக்ட் கேப்பபிலிட்டி இன்னும் அவங்க டெவலப் பண்ணியிருக்க மாட்டாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைகள் அதிகமாக இருக்கும், இங்கே அவங்க ஃபேக்ட்ரிலேருந்து போர்ட்டுக்கு வேகமாக பொருட்கள் போக வேண்டும், அவங்களுக்கு போர்ட்லேருந்து ரா மெட்டீரியல் உள்ளே வரணும், இந்த மாதிரி நிறைய க்ரைட்டீரியா இருக்கும்.
ஸோ இந்த கிரைட்டீரியாலாம் நிறைவு பண்ண இன்னைக்கு குளோபல் எம்என்சிஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்தியாவில் புதுசு புதுசாக ஃபேக்டரிஸ் போடுறாங்க. ஸோ 70 கோடி, 80 கோடி, 100 கோடின்னு எம்என்சி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இன்னைக்கு நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஃபேக்டரிஸ் என்ன பண்ணுனாக்கா சைனாவிலிருந்து மேனுஃபேக்சர் ஆகிற ப்ராடக்ட்ஸை இங்கே பண்ண ஆரம்பிக்கும், அல்லது டைவான்லேருந்து மேனுஃபேக்சர் ஆகிற ப்ராடக்ட்ஸை இங்கே பண்ண ஆரம்பிக்கும். அதே போல் ஃபியூச்சரில் தேவையான புது ப்ராடக்ட்ஸை இங்கேயே பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து ஆப்பிள் லேட்டஸ்ட் ப்ராடக்டை இப்போ இங்கேயே பண்ணுறாங்க. சில இண்டஸ்ட்ரீஸில் இந்த China Plus One அதிவேகமாக அடாப்ட் ஆகுது. முக்கியமாக சொல்லணும்னா hardware, computer hardware, telecom equipment, phones, இந்த மாதிரி ஏரியாவில் ரொம்ப ஃபாஸ்ட் அடாப்ஷன் இருக்குது. தொடர்ந்து டெலிவிஷன், மற்ற எலக்ட்ரானிக்ஸ் இதிலெல்லாம் ஆகணும். சில இடங்களில் நாம் ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்த மேக் இன் இந்தியா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு சைனா ப்ளஸ் ஒன்னாக ரீபர்பஸ் ஆகுது. உதாரணத்துக்கு கெமிக்கல்ஸ். அங்கே என்ன ஆச்சுனாக்கா சைனால நிறைய கெப்பாசிட்டி மூட ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்தியன் கெப்பாசிட்டியினுடைய யூட்டிலைசேஷன் அதிகரிச்சது. நம்மளுடைய நிறுவன லாபம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சது. உடனே நிறுவனங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா நம்ம கெப்பாசிட்டி இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணலாம், டிமாண்ட் இருக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து கெப்பாசிட்டி போடுறாங்க. தொடர்ந்து அந்த கெப்பாசிட்டி மூலமாக ஏற்றுமதிக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் கட்டாயம் இருக்கு. ஏன்னா அந்த கெப்பாசிட்டி இந்தியாவில் விற்க முடியாது இப்போதைக்கு. காலப்போக்கில் என்ன ஆகும்னா இந்த கெமிக்கல் ஸ்பேஸில் கம்பெனிஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்குள்ள டொமஸ்டிக் டிமாண்டும் ஏறும். ரெண்டுமே பாசிட்டிவாக இருக்கும்போது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் நல்ல இடத்துக்கு வந்துடும். அப்போ அவங்களுடைய ப்ராஃபிட் மேலும் ஒரு வேவ் ஆஃப் க்ரோத்தை நமக்கு கொடுக்கும். அப்போ நிறுவன வளர்ச்சி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், நிறுவனத்துக்கான ப்ராஸ்பெக்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த பீரியட்ல மறுபடியும் வேல்யூவேஷன்ஸ் உயர வாய்ப்பு இருக்கும். அப்போ மறுபடியும் இன்னொரு எக்ஸ்பான்ஷன் போவாங்க. இப்படி ஒரு 2-3 சைக்கிள் பண்ணும்போது இந்த நிறுவனங்கள் குளோபல் ஸ்கேல் ஆகிடும். ஸோ குளோபல் ஸ்கேல் ஆகும்போது அந்த நிறுவனங்களில் அந்நிய முதலீடு வரலாம், அமெரிக்காவில் உள்ள கம்பெனிஸ் வந்து இங்கே ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டேக் எடுக்கலாம், இதெல்லாம் நடக்கும். அப்போ குளோபல் M&A வரும். ஸோ மேக் இன் இந்தியாவாக ஆரம்பித்து சைனா ப்ளஸ் ஒன்னாக ஆகி குளோபலாக அது மாற வேண்டும். ஸோ இது ஒரு லாங் ஜேர்னி. ஒன்று ஒரு ஒரு மைல் ஸ்டோன். அந்த மைல் ஸ்டோனை கடந்து கம்பெனிஸ் போகும்போது கம்பெனிஸினுடைய ரெஸ்பெக்ட் சொசைட்டியில் அதிகமாகும், கம்பெனிஸினுடைய ரெலவன்ஸ் அதிகமாகும், சைஸ் பெருசாகும், Economy க்கு அது பெரிய நன்மையை கொடுக்கும். இதன் மூலமாகத்தான் நம்ம Economy இருக்கக்கூடிய ரஃப்லி 4 ட்ரில்லியன் இருந்து 10 ட்ரில்லியன் நோக்கி போகணும்.
அதாவது இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சைஸை விட இன்னொரு 1.5 மடங்கு அதிகமான பொருளாதாரத்தை நம்ம உருவாக்க வேண்டும். இது ஒரு 10 இயர்ஸ் அல்லது அதை விட கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம். பட் அதுக்கு இந்த மாதிரியான ஐடியாஸ், மேக் இன் இந்தியாவாகட்டும், China Plus One ஆகட்டும், நமக்கு ஒரு பர்பஸையும் ஃபோக்கஸையும் கொடுக்கக்கூடியவை. ஒரு முதலீட்டாளனாகவும் நம்ம இதை ஒரு லாங் டேர்ம் ஆஸ்பிரேஷனாகத்தான் பார்க்கணுமே ஒழிய, இது சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே அடுத்த நாள் தையா தத்தக்கான்னு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் குதிக்கக்கூடாது. பட் அதுதான் நடக்குது. இன்வெஸ்டர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே இந்த கம்பெனி நல்லா பண்ணுமா, அந்த கம்பெனி நல்லா பண்ணுமா, இதை வாங்கலாமா, அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு ரஷ் இருக்கு. இந்த ரஷ்ஷுக்கு காரணம் முதலீட்டு வாய்ப்புகள் இன்னைக்கு சந்தையில் குறைவா இருக்கு. ஸோ எந்த வாய்ப்பு வந்தாலும் இது மிஸ் ஆகிட போது, நம்ம சீக்கிரம் இதில் ஏறி உக்காந்துக்குவோம் அப்படின்னு என்னைக்கோ போக போகிற பிரயாணத்துக்கு இன்னைக்கே போய் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. So people are rushing where there is no need to rush. But China Plus One is a long term story, மறுக்கவே முடியாது. எப்படி மேக் இன் இந்தியா ஒரு லாங் டேர்ம் ஸ்டோரி, அதே போல China Plus One ஒரு சாலிட் லாங் டேர்ம் ஸ்டோரி. அதன் மூலமாக நிறைய Indian companies global scale attain பண்ணுவாங்க. ஒரு கம்பெனி குளோபல் ஸ்கேல் அட்டைன் பண்ணும்போது அவங்களுடைய கேப்பபிலிட்டிஸும் குளோபல் கேப்பபிலிட்டி லெவலுக்கு வந்துடும். ஸோ அவங்களுக்கு கெப்பாசிட்டி டு டூ திங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி ஆகும்போது அவங்களுடைய ப்ராஃபிட் பூல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டியும் வளரும். நேச்சுரலி ப்ராஃபிட் பூல் அதிகரிக்கும் போதும் வளரும் போதும் நிறுவன மதிப்பும் உயர வேண்டும். பட் இன்னைக்கு வாங்கிட்டு அந்த ப்ராஃபிட் பூல் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணா பெரிய பணம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்காவாசி கம்பெனியில பண்ண முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லுவேன். என்ன ரீசன்னாக்கா, இன்னைக்கு ஏற்கனவே வேல்யூவேஷன் வந்து எலிவேட்டடா இருக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கு நிறைய கம்பெனிஸ்ல. இன்ஃபேக்ட் முக்காவாசி கம்பெனியில அதிகமாக இருக்கு. அதிகமாக இருக்கக்கூடிய வேல்யூவேஷன்ல போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணாக்கா இப்பவே நீங்க உருவாக போற ப்ராஃபிட் பூலின் மதிப்பில் ஒரு சிக்னிஃபிகண்ட் வேல்யூவை நீங்க கொடுக்குறீங்க. வாங்கும் போதே நீங்க அந்த மதிப்பை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தவங்கிட்ட அந்த மதிப்பை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வாங்கும்போது நீங்க மதிப்பை டைட்டா வச்சு வாங்கினா தான் நாளைக்கு அந்த மதிப்பு உருவாகும் போது அது உங்கள் மதிப்பாகும். இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கு விற்கிறவனுக்கு அந்த மதிப்பு போய் சேருது. அந்த மதிப்பு கூடுதலின் பயன்கள் அவருக்கு போகுது. ஸோ அது மேக் இன் இந்தியா ஆகட்டும், China Plus One ஆகட்டும், எதையுமே நீங்கள் பிலீவ் பண்ணாக்கூட அதை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதில் எப்படி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும்னு ஒரு மெத்தட் இருக்கணும். கண்மூடித்தனமாக போய் வாங்கினாக்கா ப்ராஃபிட் பண்ண முடியாது.
இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய மைண்ட் செட்டை பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பேர் கிடைச்சாலே போகிறோம், நான் வாங்கிக்கிறேன்ற அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். பட் கம்பெனிஸை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவங்களுடைய ஜேர்னியை நீங்கள் க்ளோஸாக ட்ராக் பண்ணணும். அந்த ட்ராவலில் நீங்கள் ஸ்லோவாக உங்களை இணைச்சிக்கணும். எப்போ நீங்கள் அந்த ட்ராவலை மிஸ் பண்ணக்கூடாதோ நீங்கள் அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும். க்ளோஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணாதான் அந்த பார்ட்டிசிபேஷன் வரும். அதை விட்டுட்டு அவசரப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஜேர்னியில் உங்கள் பொறுமையை இழப்பது உறுதி. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த விதமான பயன்களும் முதலீட்டிலிருந்து கிடைக்காது. கம்பெனி நல்லா பண்ணி என்ன யூஸு? நீங்கள் அதில் போதுமான நேரம் இன்வெஸ்டடாக இருக்க வேண்டிய தேவை தான் உங்களுடைய முக்கிய தேவை. ஸோ உங்களுடைய முக்கிய தேவையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சைனா ப்ளஸ் ஒன்னோ மேக் இன் இந்தியாவையோ பார்க்கணும். எல்லா இண்டஸ்ட்ரியும் ப்ராஃபிட் பூலை கிரியேட் பண்ணுமாங்கிறது கொஸ்டின் மார்க் தான். இன்னைக்கு ஹார்ட்வேர் மேனுஃபேக்சர் இருக்குது, மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சர் இருக்குது, கெமிக்கல் மேனுஃபேக்சர் இருக்குது, சோலார் மேனுஃபேக்சர் இருக்குது, விண்ட் எனர்ஜிக்கான மேனுஃபேக்சர் இருக்குது, என்ஜினியரிங் குட்ஸ் மேனுஃபேக்சர் இருக்குது, டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் இருக்குது, ஃபுட் ப்ராடக்ட்ஸில் மேனுஃபேக்சர் இருக்குது. இப்படி பல ஏரியாஸில் நம்ம வேர்ல்டுக்கு சப்ளை பண்ணணும்னு ஆஸ்பயர் பண்ணுறோம். இதெல்லாம் இல்லாமல் இவி, அதுக்கப்புறம் அதை சார்ந்த அந்த பேட்டரி சார்ந்த ரா மெட்டீரியல்ஸ், இதெல்லாம் வந்து இப்போதைக்கு கண்ட்ரியில் ஒரு எக்ஸ்ப்ளோரேட்டரி ஸ்டேஜில் தான் இருக்குது. இதெல்லாமும் வரணும். ப்ரிசிஷன் என்ஜினியரிங் மேனுஃபேக்சர் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட தீம்ஸை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இதில் எந்த தீம்னால உலகத்தின் எதிர்பார்ப்புகளை ஃபுல்ஃபில் பண்ண முடியும், எந்த தீம் உடனடியாக வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட் ஆக முடியும், அந்த ஸ்டாண்டர்ட் ஆயிட்டு எந்த தீமுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்னு பார்க்கணும். சில நேரங்களில் நீங்கள் உலகத்தரம் வாய்ந்த பொருட்களை தயாரிக்கலாம், ஆனால் லாபம் இருக்காது. நல்ல உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு ஆப்பிள் ஃபோன் இந்தியாவில் தயாராகுது. பட் ஆப்பிள் ஃபோனை இந்தியாவில் தயார் பண்ணுறதுனால ஆப்பிளுடைய லாபம் குறைகிறது. இதே ஃபோன் அவங்க சைனாவில் பண்ணால் they'll make more profit. அவங்க ஒரு கொள்கை ரீதியான முடிவு எடுத்து தான் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு இந்தியன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோம், அந்த மாதிரி ஒரு தேவையை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஒரு இந்தியன் கம்பெனியில் நேச்சுரலி அந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோதா இருக்காது. ஸோ கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸஸ் வரும், நிறைய ஜாப்ஸ் கிரியேட் ஆகும், இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகும், அதனால் நம்மளுடைய பற்றாக்குறைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஸோ எக்கனாமிக் யூட்டிலிட்டி இருக்கும், பொருளாதாரத்திற்கு நல்லதாக இருக்கும், ஆனால் முதலீட்டிற்கு சரியாக இருக்குமான்னா கொஸ்டின் மார்க் தான். இது மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இன்னைக்கு. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் லிஸ்டிங் வரும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ China plus one make in இந்தியான்னு அந்த கதை சொல்லிகளின் ஒரு பார்வையை முதலீட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. அப்படி கொண்டு வந்தா அதன் விலையை கொடுக்க வேண்டியது நம்ம தான்.
ஸோ எந்த இண்டஸ்ட்ரியில் உண்மையிலேயே ப்ராஃபிட் பூல் கிரியேட் ஆகுன்றதை நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணி அப்சர்வ் பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் ஒரே நாளில் நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு க்ளோஸாக வாட்ச் பண்ணும்போது ஸ்லோவாக தெரிய ஆரம்பிக்கும். Business நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நிறுவன மதிப்பு நமக்கு சாதகமாக வரும். அதுதான் மார்க்கெட்டினுடைய ஒரு அப்ரோச் அதுதான். ஸோ அந்த ரெண்டும் கை கூடும்போது நம்முடைய முதலீட்டு முடிவுகளும் அதோடு இணைய வேண்டும். அப்படி இணையும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உங்களுக்கு வெற்றி முதலீடுகளாக அமையும். அங்கே மட்டும்தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்லாம் டைம் பாஸ். ஸோ எந்த வண்டியில எப்போ ஏறி உக்காரணுங்கிறது தான் முதலீட்டு பயணத்தினுடைய முக்கிய தேவை. அந்த தேவையை நிறைவேற்ற ஒரு ஒரு தீமையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, ஒரு ஒரு கம்பெனியினுடைய மாற்றங்களை க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு, ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய மதிப்பையும் க்ளோஸாக ட்ராக் பண்ணிட்டு, எப்போ இதெல்லாம் கை கூடுதோ அந்த பாயிண்ட்டை நம்ம ஏறி அந்த வண்டியில் உட்காரணும். அந்த வண்டியில் உட்காந்து நாளைக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை பார்த்தோம்னா அதுதான் சிறந்த முதலீட்டு பயணம். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.